ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு ஹெல்த்தியான டெசர்ட் தாங்க பார்க்க போகிறோம். கேரட்டை வச்சு கேரமல் அல்வா செய்ய போகிறோம். இது ரொம்ப ரிச்சாக இருக்கும், டேஸ்டியாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியாக கூட குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. 3 கேரட் எடுத்துக்கோங்க. இப்படி நல்லா துருவி வச்சுக்கோங்க. ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அதில் 6 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜீனி சேர்த்துக்கலாம். ஜீனி வந்து நம்ம கேரமல் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு தான் ஜீனி சேர்க்குறோம். ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு 2 to 3 minutes இப்படி நல்லா கிண்டிக்கிட்டே இருங்க. அது கொஞ்சம் கொஞ்சமாக மெல்ட் ஆக ஆரம்பிச்சிடும். தண்ணி எதுவுமே நம்ம சேர்க்க வேண்டாம். பட் கிண்டிக்கிட்டே இருங்க, அது வந்து மெல்ட் ஆகும். நம்மளுக்கு நல்ல ஒரு கேரமல் வந்து கிடைக்க ஆரம்பிச்சிடும். பாருங்கள், ஹை ஃப்ளேம்லேயே வச்சு பண்ணுங்கள். இது நல்லா மெல்ட் ஆனோன்னு ரொம்ப கொதிக்க விடாதீங்க, ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பேன் நம்ம வந்து ஏதாச்சும் ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அந்த பவுலில் இந்த கேரமலை வந்து கொட்டி வச்சிடலாம். இது வந்து கொஞ்சம் ஆறட்டும். இப்போ நம்ம வந்து ஹல்வா வந்து எப்படி செய்யலான்னு பார்ப்போம். நம்ம ஏற்கனவே துருவி வச்சுருக்க கேரட்டை வந்து ஒரு ஜாரில் போட்டுக்கோங்க. இந்த கேரட் வந்து நம்மளுக்கு வந்து ஜூஸாக எடுக்க போகிறோம். ஒரு 100லேருந்து 150 ml வரைக்கும் மட்டும் தண்ணி ஊற்றி நல்லா ஜூஸுக்கு ஏற்றாப்புல அரைச்சி வச்சுக்கோங்க. பாருங்கள், நான் நல்லா அரைச்சிட்டேன். இப்போ வந்து இதை நல்லா ஃபில்டர் பண்ணிடுவோம். நம்ம ஜூஸ் தான் நம்மளுக்கு தேவை, அதனால் நல்லா இதை ஃபில்டர் பண்ணிக்கலாம். ரொம்ப தண்ணி ஊற்றாதீங்க. நல்லா இது மாதிரி ஃபில்டர் பண்ணி தனியாக ஜூஸ் தனியாக சக்கரை தனியான்னு ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் இப்போ வந்து ஒரு பவுல் அளவுக்கு எனக்கு ஜூஸ் கிடச்சிருச்சு. இப்போது இன்னொன்று ஒரு பவுல் இல்லை ஏதாச்சும் ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அதில் 120 ml அளவுக்கு பால் எடுத்துக்கோங்க. அந்த பாலில் கேரட் ஜூஸ் சேர்த்துக்கோங்க. 1/4 கப் அளவுக்கு ஏற்கனவே ரோஸ்ட் பண்ண ரவை சேர்த்துருக்கேன். இதோட 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் வந்து ஹல்வாவுக்கு நல்ல ஒரு ரிச்னஸ் கொடுக்கும். இப்போ சுகர் சேர்த்துக்கலாம். சுகர் வந்து ஒரு 1/4 கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது ஒரு 60 கிராம் இருக்கும். இப்போ வந்து ஏலக்காய் ஒரு 4 ஏலக்காவை தட்டி போட்டுக்கோங்க. உங்கள்கிட்ட ஏலக்காய் பொடி இருக்குன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதை கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது எல்லாம் நம்மளுக்கு வந்து ஒன்று சேர்ந்து ஓரளவுக்கு கேசரி லைட்டாக லூஸாக இருந்தால் எப்படி இருக்கும் அந்த ஃபார்முக்கு நம்மளுக்கு வரணும். ரொம்ப கட்டியாகவும் இருக்க வேணாம். இந்த பக்குவத்தில் வரணும். ஹை ஃப்ளேமில் வச்சு கிண்டிக்கிட்டே இருங்க. இப்போ நம்ம ஏற்கனவே கேரமல் ஊட்டி வச்சுருந்தோம்ல, அந்த பவுலில் இந்த ஹல்வா அதையும் வந்து நம்ம ஊட்டிடலாம். இது பார்த்திங்கன்னா ரொம்ப ஹெல்த்தான ஒரு டிஷ்ஷுங்க. நம்ம எந்த இது உடம்புக்கு தேவையில்லாத ஐட்டங்கள் எதுவுமே நம்ம சேர்க்கல. இந்த பவுலில் வந்து இது மாதிரி ஒரு ஃபாயில் வந்து வச்சு கவர் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து இப்போ வந்து இதை பாயில் பண்ண போகிறோம், அவிக்க போகிறோம். இது மாதிரி ஒரு பேன் எடுத்துக்கோங்க. இந்த பேனில் ஒரு கிண்ணம் வச்சுக்கோங்க. உங்கள்கிட்ட ஸ்டாண்ட் இருந்துச்சுன்னா ஸ்டாண்ட் வச்சுக்கலாம். அதில் வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டுக்கோங்க. ஊற்றி இதையும் மேலே வச்சு மூடி போட்டு ஒரு கொதி வந்தோன்னே மீடியம் ஃப்ளேமில் ஒரு 10லேருந்து 15 மினிட்ஸ் வரைக்கும் வச்சுக்கோங்க.
நல்லா நம்மளுக்கு வந்து ஒரு 15 நிமிஷம் ஆயிட்டு இது ஓரளவுக்கு நல்லா வந்து செட் ஆகிருக்கும். இப்போ நம்ம இந்த ஃபாயிலை வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டில் வந்து கவுத்துடலாம். பாருங்கள் எவ்வளோ சூடாக இருக்குது. கொஞ்சம் லைட்டாக ஆறுனதுக்கப்புறம் இதை கவுத்துருங்க. இப்போ கவுத்துடலாம். நம்ம கேரமல் எல்லாம் நம்மளுக்கு ஏற்கனவே கொஞ்சம் கட்டியாக இருந்துச்சா, இப்போ நம்ம பாயில் பண்ணதில் பார்த்திங்கன்னா நல்லா மெல்ட் ஆகி சூப்பராக இருக்குங்க. பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது, கலர்ஃபுல்லாக இருக்குது. இல்லை ஏற்கனவே கொஞ்சம் துருவி வச்சுருக்க கேரட்டையும் கொஞ்சம் அழகுக்கு தூவி விட்டுக்கலாம். நல்லா அவ்வளோ சாஃப்டாக நம்மளுக்கு வந்து கிடச்சிருக்கு. இந்த Carrot halwa வந்து இந்த கேரமல் போட்டு செய்கிறது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருக்கும். குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும், விரும்பி சாப்பிடுவாங்க. உடம்புக்கும் ரொம்ப நல்லது. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. இது செமையாக இருக்கும். கண்டிப்பாக இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டெசர்ட் வந்து எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.